ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் பயணித்த ஹெலிகாப்டருக்கு என்ன நடந்தது, அது சம்பந்தமான முக்கியமான விசாரணை அறிக்கை ஒன்று வெளிவந்திருக்கின்றது. இது பற்றிய முழு விவரங்களை பார்ப்போம். இது உங்கள் தகவல் அரங்கம், நான் உங்கள் அகமது சியாம். வாருங்கள் பார்ப்போம். ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அவரது குழுவினர் மூன்று ஹெலிகாப்டர்களில் அசர்பைஜான் எல்லைக்கு சென்றிருக்கின்றார்கள். குறித்த ஒரு நிகழ்வில் பங்கேற்று மீண்டும் தமது நாட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கும் பொழுது ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டரானது வெடித்து அதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்தார்கள். இந்த ஹெலிகாப்டரானது எவ்வாறு வெடித்து அதில் பயணித்த அனைவரும் உயிரிழந்தார்கள் என்பது பலருக்கும் சந்தேகமாக இருந்தது. உங்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் தீர்வாக விசாரணை அறிக்கை வந்திருக்கின்றது. இந்த விசாரணை அறிக்கையில் இரண்டு முடிவுகள் வெளியாக இருக்கின்றது. முதலாவது முடிவு, மூன்று ஹெலிகாப்டர்கள் ஈரானுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பொழுது ஒரு ஹெலிகாப்டர் தான் விபத்துக்குள்ளானது. பயணித்த மூன்று ஹெலிகாப்டரில் ஒன்று ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர், மற்ற இரண்டும் பாதுகாப்பு அதிகாரிகள் ஏனைய உத்தியோகத்தர்கள் பயணித்த ஹெலிகாப்டர். ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டரை பின்தொடர்ந்து ஏனைய இரண்டு ஹெலிகாப்டர்களும் சென்றிருக்கின்றது. ஈரான் ஜனாதிபதியின் ஹெலிகாப்டரை பார்த்தவாறுதான் சென்றிருக்கின்றார்கள். மூன்று ஹெலிகாப்டர்களின் பைலட்டுகளும் தொடர்பில் இருந்திருக்கின்றார்கள். இந்த சமயத்தில் ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டரின் விமானி பைலட்டானவர் ஏனைய இரண்டு ஹெலிகாப்டரின் பைலட்டுக்கு கூறியிருக்கின்றார், மேகமூட்டமாக இருக்கின்றது, நாங்கள் சற்று இன்னும் உயர்வாக பறப்போம் என கூறியிருக்கின்றார். அவர் கூறியதற்கு இணங்க மூன்று ஹெலிகாப்டர்களும் மேலெழுந்து பறந்திருக்கின்றது. இவ்வாறு பறந்து கொண்டிருக்கும் பொழுது ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டரானது மாயமாக மறைகின்றது. ஏனைய இரண்டு ஹெலிகாப்டர்களில் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டரை பார்க்கின்றார்கள். ஹெலிகாப்டரை காணவில்லை. உடனடியாக இரண்டு பைலட்டுகளும் ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டரின் பைலட்டுக்கு தொடர்பினை ஏற்படுத்துகின்றார்கள். தொடர்பு கொள்ள முடியவில்லை. அடுத்த கட்டமாக ஈரான் ஜனாதிபதியுடன் பயணித்த ஏனைய நபர்களுக்கு தொடர்பு கொள்கின்றார்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் பொழுதும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. உடனடியாக திரும்பி வந்து பார்க்கின்றார்கள், சுற்றி வளைத்து பார்க்கின்றார்கள், சற்று கீழிறங்கி பார்க்கின்றார்கள். ஈரான் ஜனாதிபதியின் ஹெலிகாப்டரை காணவில்லை. தமது நாட்டு ஜனாதிபதியின் ஹெலிகாப்டரை காணவில்லை என்றால் பாதுகாப்பு அதிகாரிகளின் மனநிலை எவ்வாறு இருக்கும்? பாதுகாப்புக்கு சென்றவர்கள் இவர்கள் தானே, இவர்களிடம்தானே கேள்விகள் கேட்பார்கள், பிரச்சனை எழும்பும். உடனடியாக தமது நாட்டு அதிகாரிகளுக்கு தொடர்பினை ஏற்படுத்தி ஈரான் ஜனாதிபதியின் ஹெலிகாப்டரை காணவில்லை என்று கூறுகின்றார்கள். இதனை கேள்வியுற்ற அரச அதிகாரிகள் உடனடியாக தேடுதல் வேட்டையில் ஈடுபடுகின்றார்கள். இவ்வாறு பல மணி நேரமாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போதுதான் கடைசியாக முடிவு வந்தது, ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டரானது விபத்துக்குள்ளாகிவிட்டது என்று.
இந்த தகவலானது விசாரணை குழுவானது மேற்கொண்ட விசாரணையில்தான் தெரிய வந்திருக்கின்றது. இது முதலாவது விசாரணை முடிவாகும். இரண்டாவது விசாரணை முடிவு என்னவென்றால், விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரை ஆராய்ந்த பொழுது அந்த ஹெலிகாப்டருக்கு துப்பாக்கியால் சுடப்பட்ட எந்த தடயங்களும் இல்லை என்று விசாரணை முடிவு வந்திருக்கின்றது. இந்த ஹெலிகாப்டரானது மலையில் மோதித்தான் வெடித்திருக்கின்றது என்பது விசாரணையில் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஹெலிகாப்டரானது சீரற்ற காலநிலை காரணமாகத்தான் மலையில் மோதியதா அல்லது ஹெலிகாப்டர் செயலிழந்து ஏதும் ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு மலையில் மோதியதா என்பது தெரியவில்லை. விசாரணைகள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இது ஒரு விபத்து என உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இதுதான் தற்போது கிடைத்த தகவல்களாகும். இது உங்கள் தகவல் அரங்கம். புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.